ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம இன்னைக்கு பன்னீர் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா இல்லை, இது வெறும் பன்னீர் கிரேவி. வீட்டில் இருக்கிற பொருள் வச்சுட்டே நம்ம விதவிதமான முறையில் எல்லா ரெசிபியும் பண்ணலாம். எந்த மசாலாவும் நம்ம கடையில் வாங்க வேண்டியது இல்லை. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
வெங்காயம்.
தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் போட்டு வதக்கி இன்னைக்கு சூப்பரான பன்னீர் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வதக்கின கடாயிலேயே நம்ம பன்னீர் தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதுலேயே சிம்மில் அப்படியே வேக வைங்க. நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காயம் தக்காளியை வந்து ஆறிட்டோன்னே ஆறி நம்ம அரைக்கிற வரைக்கும் இது சிம்மில் அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். நான் அரைச்ச விழுதை வேற கடாயில் மாற்றி வதக்க போகிறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. அரைச்ச விழுது, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது இது எல்லாமே போட்டு நல்லா வதக்குங்க. தேவையான மசாலா, குழம்பு மசாலா, தனியாத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், கொஞ்சம் காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு நான் போட்டுக்கிறேன். பன்னீரில் உப்பு கொஞ்சம் இருக்கும் அப்படின்றதுனால நீங்கள் உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் தட்டு போட்டு மூடி வைங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படி சிம்மில் வச்சு எடுங்க. நம்ம வதக்கி வச்சிருந்த பன்னீரை வந்து இந்த கிரேவிலேயே போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சு விடுங்க. எண்ணெய் கசிஞ்சு மேலே வர நேரத்தில் நம்ம இறக்கிக்கலாம். தட்டு போட்டு மூடி வைங்க. ஒரு 5 நிமிஷம் போதும். பாருங்க, சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு, இடியாப்பம், இட்லி, தோசை அப்படின்னு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு நம்ம இறக்கிக்க வேண்டிதான். சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.